அது வந்து நான் அந்த நீதியின் காற்றை சுவாசிக்கிறேன். இப்போ சுவாசிக்கிற காற்றுல நீதியின் வாசம் அடிக்கிறது எனக்கு மிக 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 மிகவும் சந்தோஷமா இருக்கு. இன்டரிம் ஆர்டர் ஒன்றை தான் இவர்கள் எதிர்பார்த்தார்கள். அதுதான் அந்த வழக்கினுடைய கடைசி முடிவு.
சங்கிலியன் பார்வையாளருக்கு வணக்கம். எனது இந்த சேனலுக்கு முதல் தடவையாக வருபவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தி பார்வையிடவும். உங்கள் பேராதரவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினரும் ஆகிய அர்ச்சுனா இராமநாதன் அவர்களை அரசியலில் இருந்து அப்புறப்படுத்துவதற்காக ஊழல்வாதிகளால் தொடரப்பட்ட வழக்கு படுதோல்வி அடைந்துள்ளதாக அர்ச்சுனா நேற்றைய தினம் தெரிவித்துள்ளார். அதாவது இடைக்கால தடை உத்தரவை நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் நீதியின் காற்றை தான் சுவாசிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இரத்து செய்யக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கேற்பது மற்றும் வாக்களிப்பதை தடுக்கும் வகையில் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்கப் போவதில்லை என்று நீதிமன்ற அமர்வு தெரிவித்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் மாயாதுன்னே கொரையா மற்றும் மஹேன் கொபல்லவ ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. இந்த மனுவை அபிநவ நிவஹல் பெரமுனவின் தலைவர் ஓஷல ஹேரத் தாக்கல் செய்துள்ளார். மனுதாரர் தரப்பில் ஆஜரான சட்டத்தரணி அசோக் பரன், பிரதிவாதியான பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்திற்கு தெரிவான சந்தர்ப்பத்தில் அரச வைத்திய சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டவர் என்பதால் அரசியலமைப்பின்படி அவர் பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட தகுதியற்றவர் என நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அதன்படி பாராளுமன்றத்தில் அமர்ந்து வாக்களிக்க அவருக்கு சட்டப்பூர்வ உரிமை இல்லை என்றும் சட்டத்தரணி வாதிட்டார். இருப்பினும் அர்ச்சுனாவுக்காக ஆஜரான சட்டத்தரணி சேனானி தயாரத்ன தனது கட்சிக்காரர் பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட போது சம்பளம் இன்றி சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதால் அவரை ஒரு அரசாங்க ஊழியராக கருத முடியாது என்றும் குறிப்பிட்டார். அதன்படி அவர் பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு எந்த சட்டத் தடையும் இல்லை என்று சட்டத்தரணி குறிப்பிட்டார். இரு தரப்பினரும் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள தீர்மானித்தது. பின்னர் குறித்த மனுவை ஆகஸ்ட் 1ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்தது.